இந்த சமீபத்தில் அமைச்சர், மூத்த அமைச்சர் தெய்வ சிகாமணி என்கின்ற பொன்முடி ஒரு அருவருக்கத்தக்க மிக கேவலமான பெண்மையை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு பேச்சு பேசினார். திராவிட திக மாநாட்டில் போய் ராமகிருஷ்ணா சொல்லட்டுமா, சிரிச்சுக்கிட்டே முகத்துல சிரிப்பு வருது, கேவலமா இல்ல? கேட்டா எனக்கு 74 வயசு ஆகுது, நான் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவன். நீ நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் உள்ளவனா? நீ என்ன ஒரு அப்படியே காது கூசுதுங்க. யாராவது கேட்டானா செருப்பை கழட்டி அடிக்கிறேன்னு சொல்றான். இப்படி பேச முடியுமா? திமுக காரன் போய் கேட்டா காரி காரி துப்புறான் எல்லா திமுக காரனுமே. இப்படி ஒரு பேச்சு பேசலாமா அப்படின்னு. பெண்மையை போற்றக்கூடியவங்க இந்த திராவிட இயக்கம் சொல்லக்கூடிய பெரியார் வழி வந்தவங்க, நாங்க பெண்மையை போற்றுவங்க. பெண்களுக்கு நாங்க தான் முக்கியத்துவம் கொடுப்போம், நாங்க தான் பெண் சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தோம். பெண்ணு போய் தாசின்னு ஒப்பிடுறான். அந்த தாசி கிட்ட போய் ஒருத்தன் போனானா அவன் வந்து நாம ஒண்ணுமா பட்டையான்னு கேட்கறானா, சைவமா வைணமான்னு கேட்கறான். பத்துக்கிட்டா பத்து, பத்துக்கிட்டா பத்து, நின்னா அஞ்சு. அட பாவி, உன் வீட்டுல பெண் இல்ல, நீ பெண்ணு பெத்துக்கல, உன் மனைவி இல்ல, எவனா உன்னை வந்து பார்த்தானா எப்படி இருக்கும்? நீ இப்போ நேரா முதலமைச்சர் வீட்டுக்கு போற, அந்த முதலமைச்சர் வீட்டுல இருக்கிற எங்க அண்ணி துர்கா உன்னை பார்த்தா என்ன நினைக்கும்? கனிமொழி பார்த்தா என்ன நினைப்பாங்க? உன்னை பெண்ணை உன் முகத்துல முழிச்சா, பெண்கள் உன் முகத்துல முழிச்சா என்ன நினைப்பாங்க? உன் உடம்பு கூசல நீ சொல்ற இந்த வார்த்தை. இதுல வேற மன்னிப்பு கேட்கிறாராம். மன்னிப்பு திகாக்கார மன்னிப்பு கேட்கறது புதுசு கிடையாதுங்க. பெரியார் தேசிய கொடி எரிச்சாரு, மன்னிப்பு கேட்டார். அரசியல் சாசனத்தை எரிச்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. பிள்ளையார் சிலை தூக்கி போட்டு உடைச்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. ராமர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டு ராமர் படத்தை நிர்வாணமா கொண்டு போனாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. அதே போல நம்ம அண்ணாதுரை பெரியார் வழக்கு போட்டாரு அண்ணாதுரை மேல. சித்திரக்குள்ளன் என்னை வந்து என் பெட்ரூம் எட்டி பார்க்கறான், என்னை கொல்ல நினைக்கிறான், என் சொத்துக்களை அபகரிக்கிறான், அதனால வந்து அண்ணாதுரை மேல வழக்கு போட்டாரு. அண்ணாதுரை வழக்கு போட்டாரு. பெரியார் போய் மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்கறது திராவிட இயக்கத்தினுடைய நீண்ட நெடிய பாரம்பரியம் மிக்கவங்க. பேச்சார் ஒருத்தங்கிறான் பொறுக்கி பையன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டான். விஜய் பத்தி பேசுறான்னு சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டான். இவன் மன்னிப்பு கேட்கறது வழக்கமா ஒண்ணுதான். ஆனா இவன் மன்னிப்பு கொடுக்கலாமா, மன்னிக்கலாமா? இது மன்னிக்க முடியாத குற்றங்க, ஏற்க முடியாத குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம். உடனடியா இந்த பொன்முடியை, இந்த தெய்வ சிகாமணியை இப்ப அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண சொல்லிட்டு பதவி நீக்கம் செய்யணும், கைது பண்ணணும். இதை கண்டிச்சு வருகின்ற தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இந்து முன்னணி சார்பில் அந்த ஆர்ப்பாட்டமான வேலூர் கோட்டம் சார்பாக ஆரணி பேருந்து நிலையத்தில் வருகின்ற 5ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சைவ வைணவ மக்கள் பங்கேற்கணும். கோவிலுக்கு போய் நெத்தியில விபூதி வைக்கிற ஒவ்வொருத்தரும் பங்கேற்கணும். இந்த கண்டனத்தை தெரிவிக்கணும். இந்த திமுக, இந்த திராவிட இயக்கம், இந்த திராவிட சித்தாந்தம் வேரும் வேரடி மண்ணோட பிடுங்கி எறியப்பட வேண்டும் தமிழ்நாட்டில். நன்றி, வணக்கம்.